Pierre Janssen ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு வரைக்கும் வாழ்கிறாரு. ஒரு பிரெஞ்சு வானியலாளர். ஹீலியம் என்ற வேதியியல் தனிமத்தை கண்டுபிடித்தவர். இந்தியாவில் சூரிய கிரகணத்தை காணும்போது சூரியனின் குரோமோஸ்பியரின் ஸ்பெக்ட்ரோவில் ஐநூற்றி எண்பத்தி ஏழு புள்ளி நாலு ஒம்பது நேனோமீட்டர் அலைநீளத்துடன் பிரகாசமான மஞ்சள் கோடு இருப்பதை கண்டார். ஹீலியம் முதன் முதலில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டில் பிரெஞ்சு வானியலாளர் பியர் யான்சனால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் பிரிட்டிஷ் வேதியியலாளர் சார்ல்ஸ் வில்லியம் ராம்சே பூமியின் வளிமண்டலத்தில் ஹீலியம் இருப்பதை கண்டுபிடித்தார். ஹீலியம் பிரபஞ்சத்தில் மிகவும் மிகுதியான தனிமமாக காணப்படுகிறது. பூமியில் ஹீலியம் மிகவும் அரிதானது. பூமியின் வளிமண்டலத்தில் அஞ்சு புள்ளி ரெண்டு பிபிஎம் மட்டுமே உள்ளது. பூமியில் உள்ள பெரும்பாலான ஹீலியம் கதிரியக்க மூலங்களில் இருந்து வருகிறது. ஹீலியம் எவ்வாறு பூமியில் கிடைக்கிறது? இது யுரேனியத்தின் வாயு துணை உற்பத்தியாக உருவாகிறது. இது பில்லியன் கணக்கான ஆண்டுகளில் சிதைந்து பூமியின் மேற்பரப்புக்கு அடியில் சிக்கி உள்ளது. ஹீலியம் இயற்கை எரிவாயு இருப்புகளில் இருந்து அறுவடை செய்யப்படுகிறது மற்றும் செயற்கையாக உற்பத்தி செய்ய முடியாது. இதன் காரணமாக ஹீலியம் பூமியில் புதுப்பிக்க முடியாத வளமாக மாறியுள்ளது. கிரியோஜெனிக் இது மைனஸ் முந்நூறு ஃபாரன் டிகிரி அல்லது மைனஸ் நூற்றி ஐம்பது செல்சியஸ் அல்லது அதற்கும் குறைவான வெப்பநிலை வாயுக்களின் திரவமாக்கல், வாயு பிரி போன்ற செயல்முறைகளை உள்ளடக்கியது. ஹீலியமின் இயற்பியல் பண்புகள். ஹீலியம் திடநிலையில் காணப்படாமல் வாயு வடிவில் காணப்படுகிறது. இந்த வாயு எந்த நிறத்தையும் கொண்டிருக்கவில்லை. இது மணமற்ற, சுவையற்ற, செயலற்ற, நச்சுத்தன்மையற்ற வாயுவாகும். ஹீலியம் கனமான கதிரியக்க தனிமங்களின் இயற்கை சிதைவால் உருவாக்கப்படுகிறது. சில கனமான கதிரியக்க கூறுகள் பேரியம் மற்றும் யுரேனியம். ஹீலியமின் பயன்பாடுகள். செயற்கைக்கோள் கருவிகளை குளிர்ச்சியாக வைத்திருக்க ஹீலியம் அதிகம் பயன்படுகிறது. ராக்கெட் உந்து விசையில் அலுமினியம் போன்ற உலோகப் பொருட்களை வெல்டிங் செய்ய ஹீலியம் பயன்படுத்தப்படுகிறது. ஹீலியம் மற்றும் ஆக்சிஜன் ஆகியவற்றின் கலவையால் மருத்துவர்கள் சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படும் ஒரு ஹீலியாக்சிக் வாயுவை உற்பத்தி செய்கின்றார்கள். ஹீலியம் உயர் அழுத்த சுவாச நடவடிக்கைகளுக்கும் பயன்படுத்தப்படுகிறது.
ஹீலியத்தை பற்றிய ஒரு சில தகவல்களை இந்த காணொளியில் காண்போம். அடுத்த காணொளியில் லித்தியம் தனிமத்தை பற்றி காண்போம்.